வணக்கம், welcome back to jas tamil youtuber. உங்களுக்கு aanmeegam சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளை தினம், அதாவது 10/6/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வைகாசி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி. இந்த வளர்பிறை சதுர்த்தியோட சிறப்புகள் பற்றியும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரத்துக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரத்தை நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தியில செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே இந்த பதிவை கடைசி வரைக்கும் பார்த்து அந்த வழிபாடு என்ன அப்படிங்கிறத பத்தியும் அதை நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியுமே தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போயிடலாம். நாளை தினம் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு உகந்த வளர்பிறை சதுர்த்தி திதி, அதாவது பௌர்ணமி முடிஞ்சு 5வது நாள் தேய்பிறை சதுர்த்தி. இதை தான் நம்ம சங்கடகர சதுர்த்தி திதியா வழிபாடு செய்வோம். அதே மாதிரி அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய 5வது நாள் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் நாளைய தினம் வருது. இந்த சதுர்த்தி திதி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை தீரணும் அப்படின்னா விநாயக பெருமான நாளை தினம் எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு உங்களுடைய வீட்டை நீங்க சுத்தம் செஞ்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நாளைய தினம் அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கெல்லாம் பூக்களால அலங்காரம் செஞ்சுக்கோங்க. உங்களால முடியும் அப்படின்னா சாப்பிடாம இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். ஒருவேளை உங்களால முடியல, உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற பட்சத்துல காலையில ஒரு வேளை மட்டுமாவது உபவாசம் இருந்து இந்த விரதத்தை நீங்க எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களால அது மாதிரியும் இருக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல 3 வேளையுமே உணவு எடுத்துக்கிட்டு கூட இந்த வழிபாடை நீங்க தாராளமா பண்ணலாம். அதுலேயும் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நாளைக்கு சாயங்காலம் உங்க வீட்டில் விளக்கு ஏற்றி விநாயகரை வழிபாடு செஞ்சுக்கோங்க. உங்களால முடியும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு நாளைக்கு சாயங்காலம் கொழுக்கட்டை நெய்வேத்தியமா வச்சு கருப்பு கொண்ட கடலை, அவல் பொரி, பொட்டுக்கடலை இதெல்லாம் வைக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் எதுவுமே வைக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல 8 கொழுக்கட்டையாவது செஞ்சு வச்சு வழிபாடு செய்யுங்க. அந்த 8 கொழுக்கட்டையுமே பார்த்தீங்கன்னா உங்க கையால நீங்க தானம் பண்ணணும். இதை நீங்க நாளைய தினம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் உங்க வீட்லயே நீங்க ஒரு தேங்காயை எடுத்துக்கோங்க. அதை சுத்தமா கழுவி அதுக்கு மஞ்சள் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. அதை விநாயகர் கோவிலுக்கு எடுத்துட்டு போய் உங்களுடைய 2 உள்ளங்கைகளிலும் அந்த தேங்காயை வச்சுக்கிட்டு உங்க பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு விநாயகரை 3 முறை சுத்தி வாங்க. அதுக்கப்புறம் சிதற தேங்காய் உடைக்கக்கூடிய இடத்துல உங்க தலையை 3 முறை சுத்தி இதை நீங்க செதற தேங்காயை உடைச்சிருங்க. அவ்வளவுதான் இந்த வழிபாடு. இதை நீங்க பண்றப்ப இந்த தேங்காய் எப்படி சுக்கு சுக்கா உடஞ்சு நொறுங்குனுச்சோ இதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சுக்குநூறா உடஞ்சிரும். இதை செய்யறதுக்கு முன்னாடி நீங்க வீட்ல இருந்து கிளம்புறப்ப இந்த தேங்காயோட நீங்க இன்னொரு பொருளையும் எடுத்துட்டு போகணும். இதுதான் பண கஷ்டத்தை தீர்க்க போகும் பரிகாரமும் கூட. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பச்சை நிறத்துல சின்னதா சதுர வடிவுல ஒரு துணியை எடுத்துக்கோங்க. அதுல 5 ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன விபூதி பாக்கெட்டை வச்சு முடிச்சு மாதிரி கட்டி அதை விநாயகர் கோவில்ல இருக்கக்கூடிய ஐயர் கையில கொடுத்து விநாயகர் பாதத்துல வச்சு இதை அர்ச்சனை செய்ய சொல்லி நீங்க வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்த உடனே அந்த முடிச்ச நேரா கொண்டு போய் உங்க வீட்டு பீரோலையோ இல்ல பணம் வச்சிருக்கக்கூடிய பெட்டி டப்பா எதுவாக இருந்தாலும் சரி அதுல வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுடைய கடன்லாம் தீரணும் அப்படின்னு மனசார விநாயகர் கிட்ட வேண்டிக்கோங்க. இதை நம்ம பணம் வைக்கக்கூடிய பெட்டிலையோ பீரோலையோ வைக்கிறப்ப கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவா இருந்தாலும் அது உடனே முடிவுக்கு வரும். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட நாளைய தினம் இதை செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. இது ரொம்பவே ஒரு எளிமையான வழிபாடு தான் இல்லையா? கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றமானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற கருத்தோட இன்னைக்கு இந்த பதிவை நாங்கள் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினைச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு aanmeegam சம்பந்தப்பட்ட எந்த மாதிரியான பதிவுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நம்ம சேனலோட மெயில் ஐடியிலையோ இல்லை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கூட எனக்கு தாராளமாக தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்களில் நான் தரேன். நன்றி, வணக்கம்.